எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்னுடைய மார்னிங் வேலை தாங்க பார்க்க போகிறீங்க. ஃப்ரைடே வந்து மார்னிங் வேலை தாங்க பார்க்க போகிறீங்க. புது வீட்டில் தாங்க நான் எப்போவுமே வெள்ளி செவ்வாய்க்கு நான் சாமி கும்பிடுவேன். ஏன்னா பால் காய்ச்சலேருந்து ஃபோட்டோலாம் எல்லாமே நம்ம புது வீட்டில் தான் வச்சுருக்கோம். அங்கே மட்டும் வாசல் கூட்டி விட்டு வெள்ளி செவ்வாய்க்கு மறக்காமல் வந்து நான் விளக்கேற்றிட்டு வந்துடுவேங்க. எனக்கு வந்து நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே யார்கிட்டேயுமே எப்போதுமே நம்மளால் ஷேர் பண்ணிக்க முடியாது. ஆனால் வந்து நம்ம கடவுள்கிட்ட இந்த ஒரு ஒரு வெள்ளி செவ்வாய்க்கு வந்து நம்ம விளக்கு எப்போவுமே நம்ம வந்து ஒரு கடவுள்கிட்ட வந்து நம்ம எனக்கு இதெல்லாம் வேணும், எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து நம்ம உரிமையோடு பேசி இதெல்லாம் எனக்கு சரி பண்ணி கொடுங்க, இல்லாட்டி இதெல்லாம் நம்ம அவர்கிட்ட நம்ம கடவுள்கிட்ட சொல்கிறதுனால நம்மளுக்கு மனசு எவ்வளோ வந்து ஒரு லேசாக இருக்கும். அதே மாதிரி நினச்சி தாங்க நான் கடவுள்கிட்ட எல்லாமே நான் பேசுவேன். எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு இவ்வளோ இது நடக்குது, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே பார்த்துக்கணும், நீங்கள் என் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தாங்க நான் பேசுவேன். நல்லபடியாக கடவுள்கிட்ட பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி என்னோடய என்ன எனக்கு என்ன வேணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், அவங்க கேட்டது எல்லாமே நல்லபடியாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் கோரிக்கையை வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். நான் எப்பயுமே சாமி கும்பிட்டாலும் நான் இப்படி சொல்லி தாங்க சாமி கும்பிடுவேன். அதை யார் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, ஆனால் இப்படி தான் சொல்வேன். என் எல்லாருமே நல்லா இருக்கணும், யாருமே வந்து யாருக்கும் எந்த ஒரு கெடுதல் இருக்கக்கூடாது, எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் எப்பயுமே சாமி கும்பிடுவேன். நல்லபடியாக ஃப்ரைடே மா மார்னிங் வந்து பூஜை முடிச்சாச்சு. அடுத்த நாள் வந்து நம்ம வந்து புது வீட்டுக்கு போகணும் இல்லையா, அதோட பேக்கிங் வேலையெல்லாம் ஒவ்வொன்றும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த பாத்திரம்லாம் பேக் பண்ணும்போது இது வந்து புது பாத்திரங்க. எப்போயுமே வந்து எங்கள் வீட்டாளுகளுக்கு தெரியும், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் ஹஸ்பண்டு, என் தங்கச்சி எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களே வந்து கேட்பாங்க, ஒரு சேலையாக இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ்ஸு, நைட்டி, இல்லை வந்து நான் பொ பொழங்க நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரமாக இருக்கட்டும், ரொம்ப பழசாக இருக்கும். எங்கள் வீட்டிலே கேட்பாங்க, எங்கள் அம்மா ஏன் பாத்திரம் இவ்வளோ பழசாக இருக்குது, கல்யாணம் முடிக்கும் போது உனக்கு வாங்கி கொடுத்ததுப்பா, பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னி வரைக்கும் அதே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கே, அந்த பாத்திரத்தை போட்டுட்டு வேறு பாத்திரம் வேணாம் நீ வாங்கிக்கோ, ஏன் அது வரைக்கும் யூஸ் பண்ணுறேன்னா, இல்லை வேணாம் இருக்கட்டும், நல்லா தானே இருக்குது, என்ன என்ன ஒரு எண்ணெய் பிசுக்கு சும்மா வந்து உள்ள கறி பிடிச்ச மாதிரி இருக்குது அவ்வளோ தானே, மற்றபடி பாத்திரம் நல்லா தானே இருக்குது, நான் இதே யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் யூஸ் பண்ணுவேன். ட்ரெஸ் இருந்தால் கூட எனக்கு கிழிஞ்சிருந்தாலும் அது தச்சு தான் நான் யூஸ் பண்ணுவேன். கடைசி வரைக்கும் வந்து அந்த ட்ரெஸ்ஸு போட முடியாது, இதுக்கு மேலே எந்த ஒரு யூஸும் இல்லை, அதுக்கப்புறம் தாங்க நான் ட்ரெஸ்ஸே வாங்குவேன். இல்லைன்னா அந்த கலரு எனக்கு வெளுத்து போன கலரு, அது ஒரு மாதிரி டல்லான கலர் ஆனாலும் கூட பரவாயில்ல, கிழிஞ்சிருந்தாலும் கூட பரவாயில்ல, தச்சு தச்சு நான் அதையே தான் போட்டுக்கிடுவேன். இதுக்குன்னு மெனக்குன்னு போயிட்டு உடனே ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிச்சுன்னா போய் ட்ரெஸ்ஸு வாங்கணும், பாத்திரம் பழசாயிடுச்சா டக்குன்னு போய் பாத்திரம் வாங்கணும், அந்த மாதிரிலாம் எனக்கு என்றைக்குமே விருப்பம் எனக்கு இருக்காதுங்க. ஆனால் ரெண்டு மூணு ஒரு சாப்பாடு சட்டி, எனக்கு குழம்பு சட்டி மட்டும் எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
வாங்கி தரப்பா அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு ஒரு ஈவினிங் போல் பாத்திரம் ஃபுல்லாக ஒரு ரெண்டு பாக்ஸ் நிறைய கொண்டு வந்தாங்க. என்ன என்னை கூட்டிகிட்டு போகாமே நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, நம்ம வீடு கட்டணும் இல்லையா, அந்த செங்கல் மண் இதெல்லாம் எடுத்தோம் இல்லையா, அவங்களே வீடு கட்டி முடித்தா போட்டு நம்மளுக்கு லஞ்சு செட்டு மாதிரி பாத்திரம் தருவாங்களாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு பாத்திரம் வந்து அடிக்கணம் வந்து க அவ்வளோவா நல்லா இருக்காது, ரொம்ப லேசாக இருக்கும். இது வந்து அடித்தளம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. கரண்ட் அடுப்பு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பாத்திரம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. இந்த பாத்திரம் வந்து ஒரு மூணு செட்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பால் பாத்திரம், இட்லி வேக வைக்கிறது, ஒரு ஹாட் பாக்ஸு, நாலு டம்ளரு, நாலு கரண்டி, அப்புறம் வந்து ஒரு கிரேவி பண்ணுற மாதிரி ஒரு பாத்திரம், புட்டு பொழுது, ரெண்டு தட்டு, இதெல்லாம் நான் காமிக்கிற பாத்திரம் ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வெளியில் வாங்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி ரெண்டு மூணு பாத்திரம் கூட நம்ம சாப்பாடு சமைக்கிறதுக்கு வாங்கிக்கிறலாம் அப்படின்னு தான் வாங்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு இந்த மாதிரி கிடச்சிது. உண்மையிலே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நம்ம வாங்கணும்னு நினைக்கிறது தன்னாவே வந்து தானாகவே வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணு கேட்டால் வந்திருக்கு, இனிமேல் பழசு தூக்கி போட்டு நீங்கள் புதுசு யூஸ் பண்ணுங்கம்மான்னு கேட்டால், இல்லை அப்படிலாம் கிடையாது, அது இப்போ பழசு நம்மகிட்ட இருக்குது, இருந்தாலும் நான் அதுதான் யூஸ் பண்ணுவேன். புதுசு யூஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பழசாயிரும். எத்தனை பேர் அப்படின்னு நினைப்பீங்க, புது பாத்திரமாக இருந்தாலும் புது பாத்திரமாகவே இருக்கட்டும், நம்மகிட்ட தான் பழசு இருக்குல்ல, நம்ம அதவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்கள்ல. அதே மாதிரி தாங்க நானும் பழசு எவ்வளோ தூரம் வரமோ அவ்வளோ தூரம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது நடுவில் நடுவில் எப்பயாச்சும் யூஸ் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொன்னேன். அது பேக்கிங் வேலைங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலைகளும் பார்த்துட்டு நடுவில் நடுவில் வந்து நம்ம வீட்டு பொருள்லாம் எடுத்து பாக்ஸில் வந்து நான் ஓரளவுக்கு எல்லாமே பேக் பண்ணி வச்சிட்டேன். நான் அப்படியே எடுத்து கொண்டு போகிற மாதிரி. வீடு வந்து ரொம்ப லாங்லாம் இல்லை, அடுத்த தெருவு தான் எங்களுக்கு. கையிலே கூட நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். சரி இப்படி பேக் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஓரளவுக்கு பேக் பண்ணி வச்சிட்டேன். இங்கே டிவி ஷோகேஸ் எல்லாமே எல்லா பூச்செடியும் எடுத்துப்பேன் நான் வாஷ் பண்ணி புது வீட்டிலே காய வச்சிட்டேங்க. இவ்வளோ துணி இருக்குது. இந்த துணி ஃபுல்லாக மறுபடியும் நான் பேக் பண்ணி எல்லாமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாளாக பேக்கிங் வீடியோ கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன் சிஸ்டர். இது வந்து பாத்திரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் புது வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த மளிகை சாமான்லாம் கவரில் போட்டுட்டு அந்த டப்பாலாம் நல்லா கழுவி வச்சிட்டேங்க. நான் பாத்திரமே நம்மகிட்ட இவ்வளோ தான். ஏன்னா பாதி பாத்திரம் வந்து புது வீட்டில் தான் இருக்குது. கொஞ்சம் பாத்திரம் தாங்க. இதுவுமே வந்து நம்ம பேக் பண்ணிவிட்டு நம்ம புது வீட்டுக்கு போகிற வேலை தாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.